இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பணி நீக்கம் செய்யப்பட்ட பதினேழு விரிவுரையாளர்களுக்கு பதினான்கு லட்சம் வெள்ளி இழப்பீடு. தொழில் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அநியாயமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட பதினேழு விரிவுரையாளர்களுக்கு பதினான்கு லட்சம் வெள்ளி இழப்பீடு வழங்க வேண்டும் என வீடாட் கல்லூரிக்கு தொழில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. திடீரென விரிவுரையாளர்களின் சேவையை முடிவுக்கு கொண்டு வர நல்ல எண்ணத்தோடு கல்லூரி செய்யப்படவில்லை. நிர்வாக செலவு குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறப்படுவதை நிரூபிக்க கல்லூரி தவறிவிட்டது. கல்லூரி நிர்வாகம் முன்வைத்த வாதத்தில் நம்பிக்கை இல்லை என்பதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என தொழில் நீதிமன்ற தலைவர் நூர் ஃபவுசா மொக்தார் உத்தரவை பிறப்பித்தார். அமைச்சின் அதிகாரிகளுடன் துணை அமைச்சர் சரஸ்வதி கலந்துரையாடல். தற்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து அமைச்சர்களும் துணை அமைச்சர்களும் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று டேவான் ரக்யாட்டில் கேள்வி எண் எட்டுக்கு பதிலளிப்பதற்கு முன்பு தேசிய ஒருமைப்பாடு அமைச்சக அதிகாரிகளுடன் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி முழு விளக்கம் பெற்றார். இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு தனக்கு முழு விளக்கம் அளித்து உதவிய அனைத்து அமைச்சின் அதிகாரிகளுக்கும் அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அம்னோ தேர்தல் களம் சூடு பிடிக்கிறது. உயர்மட்ட பதவிகளுக்கான போட்டியை வரவேற்கிறேன். டத்தோ ஸ்ரீ ஜைட் ஹமிடி அறிவிப்பு. அம்னோ உயர்மட்ட பதவிகளுக்கான போட்டி இருந்தால் அதை நான் வரவேற்கிறேன் என்று கட்சியின் தலைவரும் துணை பிரதமருமான டத்தோ ஸ்ரீ ஹமாட் ஜைட் ஹமிடி இதனை தெரிவித்தார். அம்னோ கட்சி தேர்தல் வரும் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ளது. ஆனால் இப்போது தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இந்த தேர்தலில் கட்சியின் முதல் இரண்டு இடங்களுக்கு போட்டி இருந்தால் அதை வெளிப்படையாக இருப்பதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டு ஜஹீத், அம்னோ துணைத் தலைவர் முகமது ஹசான் ஆகியோருக்கு அம்னோ உச்சமன்றம் ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து இரண்டு மிக உயர்ந்த பதவிகள் போட்டியில்லை. இருந்தாலும் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போட்டிகள் இருந்தால் அதை நான் வெளிப்படையாக வரவேற்கின்றேன். ஆனால் இந்த விவகாரம் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் அம்னோ உச்சமன்ற கூட்டம் அம்னோ பொதுப்பேரவைக்கு உட்பட்டது என்று அவர் சொன்னார். ஒரு லட்சத்து இருபதாயிரம் உறுப்பினர்களுடன் டத்தோ டாக்டர் லோகபாலா தலைமையில் வெற்றி பாதையில் பயணிக்கிறது my B B B கட்சி.
பல்லின மக்களின் பிரதிநிதியாக இருக்கும் my PPP கட்சி இப்போது தேசிய இடைக்கால தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா தலைமையில் வெற்றி பாதையில் பயணிக்கிறது என்று my PPP கட்சியின் இளைஞர் அணி தலைவர் மற்றும் விலாயா மாநில தலைவருமான சத்யா சுதாகரன் தெரிவித்தார். விலாயா மாநிலத்தில் மட்டும் my PPP கட்சிக்கு இருபதாயிரம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தேசிய அளவில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் உறுப்பினர்கள் இருப்பதாக அவர் சொன்னார். நேற்று கோலாலம்பூர் ரீகல் பார்க் ஹோட்டலில் my PPP Lembah Pantai பிரிவின் வருடாந்திர பொதுக்கூட்டத்தை அவர் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். சகோதரர் ஜெயரத்னம் மணியம் my PPP Lembah Pantai தொகுதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது லெம்பா பந்தாய் தொகுதியில் my PPP கட்சிக்கு மொத்தம் ஏழு கிளைகள் உள்ளன என்று அவர் சொன்னார். My PPP மலேசியாவின் செயல் தலைவர் யாங் பர்பஹாகிய டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் தலைமையில் my PPP தொடர்ந்து முன்னேறி வருகிறது. டொனால்ட் ட்ரம்ப் எதிராக கொலை முயற்சி, சந்தேக நபரின் காரில் வெடிபொருள் கண்டுபிடிப்பு. பென்சில்வேனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை கொல்ல முயன்ற இருபது வயது இளைஞனின் காரில் வெடிபொருள்கள் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக இன்று வெளியிடப்பட்ட ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று நடந்த இந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக சட்ட அமலாக்க பிரிவினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த தாக்குதலில் அந்த முன்னாள் அதிபருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இச்சம்பவத்தில் பார்வையாளர் ஒருவர் கொல்லப்பட்டதோடு மேலும் இருவர் படுகாயம் அடைந்தனர் என்று அனடோலு செய்தி நிறுவனம் கூறியது. தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் எனும் அந்த சந்தேக நபரின் வாகனத்தில் இரண்டு வெடிகுண்டுகளையும் அவரது வீட்டில் மூன்றாவது வெடிகுண்டையும் புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்தனர் என்று நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு சம்பவம் உலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய பிரதமர் மோடி உட்பட உலக தலைவர்கள் இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். திருடப்பட்ட தேங்காய்களை வைத்திருந்ததாக இருவருக்கு பதினான்கு நாட்கள் சிறை தண்டனை. திருடப்பட்ட தேங்காய்களை வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் குற்றச்சாட்டில் இரண்டு நண்பர்களுக்கு தெலுக்கின்தான் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இன்று பதினான்கு நாட்கள் சிறை தண்டனையை விதித்தது. மஜிஸ்ட்ரேட் டி அஸ்வினி முன்னிலையில் குற்றச்சாட்டுக்கள் வாசிக்கப்பட்டவுடன் குற்றம் சாட்டப்பட்ட வி சுப்பிரமணி வயது ஐம்பது மற்றும் முகமது அமீர் ரஷீத் மஸ்ரி வயது முப்பத்து நான்கு ஆகியோர் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். குற்றச்சாட்டின் அடிப்படையில் நாற்பது தேங்காய்கள் அடங்கிய இரண்டு சாக்குகளை வைத்திருந்ததாக இருவரும் கூட்டாக குற்றம் சாட்டப்பட்டனர்.
ஜூலை பனிரெண்டு அன்று இரவு எட்டு மணியளவில் பாகண்டத்தோ மாவட்டத்தில் உள்ள உத்தாங்மலிந்தாங்கில் உள்ள அல்பா பெர்னாம் தென்னை பண்ணையில் குற்றம் செய்ததாக அவர்கள் இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. போதையில் இருந்த ஆடவரின் கார் மோதி போக்குவரத்து போலீஸ்காரர் படுகாயம். மது போதையில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் ஆடவர் செலுத்திய கார் மோதியதில் போக்குவரத்தை கண்காணித்துக் கொண்டிருந்த போலீஸ்காரர் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளானார். இச்சம்பவம் பெர்மாஸ் நோக்கி செல்லும் பந்தாய் சாலையில் நிகழ்ந்தது. இச்சம்பவத்தில் முப்பது வயதுடைய அந்த போக்குவரத்து போலீஸ்காரருக்கு இடது இடுப்பு எலும்பில் முறிவு ஏற்பட்டதோடு முகம், கன்னம் மற்றும் வலது கையில் காயம் ஏற்பட்டதாக ஜொகூர்பாரு ஸ்லாத்தான் மாவட்ட காவல்துறை தலைவர் ஏசிபி ரவுப் சலாமாட் கூறினார். கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று விபத்துக்குள்ளாகி சாலையின் வலது தடத்தில் நின்றது. அக்காரை டிராக் மூலம் அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்ட போது அதன் அருகில் அந்த போலீஸ்காரர் நின்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் வந்த புரோட்டோன் வாஜா கார் திடீரென வலது புறம் இருந்து இடது புறத்திற்கு மாறி அவரை மோதி தள்ளியது. முப்பது வயதுடைய உள்நாட்டவரான கார் ஓட்டுநருக்கு இடது கையில் லேசான காயங்கள் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்தார். சோதனையில் அவர் மது அருந்தியிருப்பது தெரிய வந்ததாகவும், எனினும் சிறுநீர் சோதனையில் போதைப் பொருளை பயன்படுத்தியதற்கான அறிகுறி தென்படவில்லை என்றும் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.